Jimmy நெல்லு, நான் கேட்குற கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் பண்ணு. ஃபஸ்ட்டு நான் கேட்குற கேள்விக்கு நீ ஆன்சர் பண்ணு Jacob. Jacob, இன்னைக்கு சோலோ என்னை அடிக்க வரும்போது எதுக்காக ஹெல்ப் பண்ண? நீ எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண? உனக்கும் எனக்கும் பகை இருக்குது, பிளட் லைன் வார் சண்டை போட்டிருக்கோம், நமக்குள்ளே செட்டே ஆகாது. அப்படி இருந்தும் எதுக்காக நீ ஹெல்ப் பண்ண அப்படின்னு கேட்கும்போது Jacob சொல்கிறாரு, போன வாரம் இதே மாதிரி நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது நீ எனக்கு ஹெல்ப் பண்ண, நீ எனக்கு உதவி பண்ண, உன்னுடைய உதவினால தான் நான் போன வாரம் சர்வைவ் பண்ணேன். ஸோ இந்த வாரம் நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உனக்கு பதிலுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி Jacob சொல்கிறாரு. ஸோ நான் இன்னைக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு நைட் ஆஃப் சாம்பியன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது மேபி எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுவேன்னு தோணுச்சு, அதனால தான் நான் இன்னைக்கு திருப்பி ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Jacob fatu Jimmy யூசோவை பார்த்து சொல்லியிருக்காரு.